என்று அவர் ஒரு பாராளுமன்றத்தில் சொல்ல முடியாது. ரெண்டு வழியாகவும் வருகிறது. பணம் வருவது உங்களுக்கு, அந்த கொள்கையை திறந்து விட்டது கருணாநிதி, இன்றைக்கும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருப்பது stalin. இதற்கு பாராளுமன்றத்தில் நீங்களெல்லாம் கடைபிடித்தால், பொதுவில் சட்டம் போடுவதற்கு பாராளுமன்றத்தில் இந்த சட்டம் போட முடியாது. அவர்களுடைய வரையறுக்கப்பட்ட பட்டியலில் இது இல்லை, கான்கரண்ட் லிஸ்டிலும் இல்லை. நம்முடைய மருத்துவத்திற்கும் கல்விக்கும் உள்ள பட்டியல் ரெண்டு பேருக்கும் பொதுவான சட்டங்கள் இயற்றும் அதிகாரம் இருக்கிறது, கான்கரண்ட் லிஸ்ட் அதுவும் இல்லை. அப்புறம் அங்கே போய் சொல்லாமல் இங்கே வந்து சொல்லுகிறீர்களே என்று அவர் மூக்கை உடைத்து விட்டார். நாம் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல அவர்களால் முடியக்கூடாது. பதில் சொன்னாலும் அந்த பதில் பொருந்தாத அளவிற்கு நம்முடைய கேள்விகள் இருக்க வேண்டும். ஒன்றுமில்லாமல் சவச்சவென்று நம்முடைய stalin stalin உடைய கள்ளச்சாராயம், தாழ்த்தப்பட்ட மக்கள் பெருவாரியாக இறந்திருப்பது, அப்புறம் இவ்வளவு கொடுமைகள் நடந்தேறி கொண்டிருக்கின்ற போது நீ இதை அமல் நடத்து என்று சொன்னால் உனக்கு உங்கள் மக்கள் சாவதில் வருத்தம் இல்லை. இது ஏன் நடக்கிறது, ஏன் தாழ்த்தப்பட்டவன் தான் இதற்கு சாகிறான் என்று சிந்தித்திருக்க வேண்டும். இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு சாராயம் விற்கிற போது, இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்கிற போது அவனால் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்கி குடிக்க முடியாது. நாங்கள் அதற்கு மாற்று வழி சொல்லுகிறோம். இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கள்ளை திறந்து விடு, அவன் குடித்து விட்டு மட்டையாகட்டும், கண் குருடாகாது, சாக மாட்டான். மதுவிலக்கு ஒரு நாளைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அது வருகின்ற போது வரட்டும். வருகின்ற காலம் உங்களுடைய காலத்தில் வராது. அது வருகின்ற காலம் வரையிலும் முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு குடிப்பதற்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்றால் அவன் கள்ளச்சாராயத்தை உன்னால் ஒழிக்கவே முடியாது. ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறார்கள் அதற்கு, கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கும் குடிப்பதற்கும். நீ எத்தனை ஆயுள் தண்டனை விதித்தாலும் தூக்கிலே போட்டாலும் இது நிற்கப் போவதில்லை. நான் கேட்கிறேன், ஒரு குற்றத்தின் அளவுக்கு தக தண்டனை கொடுக்க வேண்டும். குற்றம் என்ன? காய்ச்சுவதும் குடிப்பதும் என்பது நீ பத்து லட்ச ரூபாய் வெகுமதி அடித்து போற்றுகிற செயல் அது. உனக்கு என்ன கவலை? பத்து லட்ச ரூபாய் கொடுப்பதற்கு என்ன காரணம்? உலகத்தில் பெரும் பெருந்தகமையான காரியங்களுக்கெல்லாம் ஐந்து லட்சம் மூன்று லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்கிறீர்கள். ஆனால் இவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள். எதற்காக? உங்களுக்கே ஒரு உறுத்தல். அவன் ஒருவேளை பெரிதாக எங்களுடைய குடும்பம் நிற்கதியாக ஆகிவிட்டதே என்று சொன்னால் மதுவினால் அல்லவா ஆகிவிட்டது என்று கருதுவானே தவிர கள்ளச்சாராயத்தால் ஆனதாக கருத மாட்டான். ஆகவே அரசுக்கு பெரும் கேடு வந்துவிடும் என்று சொல்லி அந்த குரல் பெரிதாக எழாமல் இருப்பதற்கு, அதை அமுக்குவதற்காக நம்முடைய stalin இதை செய்தார். அந்த பெண்கள் பேசுகிற போது என்ன சொல்லுகிறார்? மூன்று பிள்ளைகளும் தாயும் போய்விட்டால் தந்தையும் போய்விட்டால் நாங்கள் என்னென்று வாழப்போகிறோம் என்று இந்த பிள்ளைகள் பேசுவதையெல்லாம் தொலைக்காட்சியிலே காட்டினார்கள். ஆகவே அந்த குரல் பெரிய பரிவை ஏற்படுத்தும். அதற்காக stalin தப்பான ஒன்றை, நம்முடைய தப்பான கொள்கை வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவருடைய வாயை பொத்துவதற்காக நடத்தினார். இதில் திருமாவளவனுக்கு தான் கோபம் வர வேண்டும். இறந்தவர்கள் பூராவும் தாழ்த்தப்பட்டவர்கள்.
நீ இந்த குடியை வைத்திருந்தால் என்னுடைய சமூகம் அழிந்து விடும் என்று பேசியிருக்க வேண்டும். அவர் அதையெல்லாம் பேசவில்லை. சும்மா சனாதனம் சனாதனம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். சனாதனம் எல்லாம் உண்மையிலேயே சனாதனம் என்பது பிஜேபி வழியாக கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பது உண்மைதான். ஏனென்றால் சனாதனம் ஏறத்தாழ ஓய்ந்து விட்டது. இப்பொழுது பிஜேபி வழியாக, மைய அரசின் வழியாக அது கொஞ்சம் பலம் கொண்டு வருகிறது. அது எதிர்க்கப்பட வேண்டும் என்பதில் உங்களைப் போல் எனக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. அது வேறு. ஆனால் இது இந்தியாவுக்கு பூரா மதுவிலக்கு கொண்டு வா, அதை செய் இதை செய் என்று சொல்வதெல்லாம் சரியான ஒன்றில்லை. நீங்கள் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர். நீங்கள் தான் சீறி எழ வேண்டும். பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பதினோரு பேரும் தப்பான ஆள் என்று மாயாவதி சொல்லுகிறார். சொல்லுவது மாற்றுக் கட்சிகள் இல்லை. இங்கே உள்ள மாற்றுக் கட்சிகள் அதிமுக மற்றவர்கள் இல்லை. அதிமுக மாயாவதி சொல்வதை தான் சொல்லுகிறதே தவிர யாரும் இதை பற்றி, மாயாவதி அங்கிருந்து வருகிறார் தன்னுடைய கட்சி தொண்டன் என்று ஆறுதல் சொல்லிவிட்டு சொல்லுகிறார், நீங்கள் பிடித்து வைத்திருக்கிற பதினோரு பேரும் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. இவ்வளவுக்கெல்லாம் அவர் போய் சொல்ல வேண்டிய அவ கட்டாயம் என்ன? ஸ்டாலினுக்கும் அவருக்கும் என்ன அரசியல் இருக்கிறது? ஸ்டாலினை கீழே கீழ்மைப்படுத்த வேண்டிய கட்டாயம் மாயாவதிக்கு என்ன? நீங்கள் உடனே மாற்றறிக்கை இங்கிருந்து விடுகிறீர்கள் உங்களுடைய அமைச்சரை வைத்துக்கொண்டு. உன்னுடைய யோக்கியதை தெரியாதா? உன்னுடைய காலத்தில் எல்லாவற்றுக்கும் சிபிஐயை விட்டாயா? இன்றைக்கு மக்கள் உன்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள், அங்கிட்டு ஓரமாக கிடக்கிறாய், நீ இருப்பதே இங்கே வந்தபோது தான் தெரிந்தது, உன்னுடைய யோக்கியதை தெரியாதா? நீ எல்லாம் பேசுகிறாய் சிபிஐயை பற்றி. இதுவா அதற்கு பதில்? சிபிஐ உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இப்பொழுது நீ பிடித்து வைத்திருக்கிற குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் இல்லை என்று மாயாவதி நினைக்கிறார். ஏனென்றால் அவருடைய கட்சியின் தொண்டன் அடிபட்டிருக்கிற காரண செத்திருக்கிற காரணத்தினால் உண்மையான குற்றவாளி பிடிபட வேண்டும் என்பதில் அவருக்கு அக்கறை இருக்கிறது. உன்னுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்படாத சிபிஐ இதை விசாரித்தால் தான் உண்மை வெளிவர முடியும் என்று கருதுகிறார். இல்லாவிட்டால் இந்த பதினோரு பேரையும் கொஞ்ச நாள் வைத்திருப்பாய், பிறகு ஜாமீனில் அவர்கள் வெளியே வருவார்கள். பிறகு வழக்கு நடக்கின்ற போது சாட்சியங்களெல்லாம் புரளும், பிறகு அவர்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி வீட்டுக்கு போய்விடுவார்கள். இதற்கு ஒரு ஐந்து ஆண்டுகளாகும். அப்பொழுது இந்த மக்கள் இதை மறந்திருப்பார்கள்.